தன் வீட்டுல விளக்கேற்றும் போது திருப்பரங்குன்றத்துல தீபத்தூண்ல விளக்கேற்ற முடியலையேங்கிற வருத்தம் ஒவ்வொருத்தருக்கு இருக்குல்ல. கார்த்திகை விளக்கேற்றுற முழுவதுமே ஒரு வருத்தத்தோட தான் இருந்தாங்க பெண்கள். ஒரு இஸ்லாம் மதத்துக்கு எதிராக ஒரு ஒரு சகோதரர் வந்து கருத்து தெரிவித்தார்னு ஒரு பொய்யான வதந்தியை பரப்பி அந்த அந்த சகோதரனை கட்டி வச்சு தீயை வச்சு கொளுத்துற காட்சியை நான் பார்க்கிறேன்.
ம்.
முதலமைச்சரை விட, ஏன்னா இந்துக்களெல்லாம் அவ்வளவு கேவலமா பேசுறது, இந்து மதத்தை கேவலமா பேசுறது, ரொம்ப அநாகரிகமான பேர் வழியா ஆ ராசா இருக்கிறார். அவரை மக்கள் எப்படி இந்து மக்கள் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம அவருக்கெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்க திருந்துனீங்கன்னா இன்னைக்கு பங்களாதேஷ்ல நடந்த கொடுமையை இங்க எதிர்த்து எல்லாரும் அறிக்கை விட்டுருப்பாங்க.
கண்டிப்பா.
ஒரு பூர்ணச்சந்திரன் நீங்க டீசல் ஊத்திட்டு உயிரை விடுறாரு
அது போலீஸ் பூத்துக்குள்ளே.
அந்த தம்பி, அதுவும் போலீஸ் பூத்து பெரியார் சிலைக்கு பின்னாடி நின்று கடவுள் இல்லை என்று சொன்னவருக்கு பின்னாடி நான் அந்த என்னோட உயிரை மாய்த்து கொள்கிறேன்னு சொல்லிட்டு திருப்பரங்குன்றத்துல தீபமா எரிய முடியல, ஏற்ற முடியல, நானே தீபமா மாறி போறேன்னு ஒரு தியாகம் பண்ணிருக்காருங்க. இந்து கடவுள்களை மட்டும் ஏன் அவமதிக்கிறீங்க? உங்களுக்கெல்லாம் மனச்சாட்சியே கிடையாதா அப்படிங்கிற கேள்வியை மக்கள் பார்த்து கேட்கணுமா?
கண்டிப்பா.
மக்கள் ஏமாளியா இருந்தா கோமாளிகள்லாம் ஆட்சி நடத்திக்கிட்டு தான் இருப்பாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் ஐயா அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு வந்து மாநில ஆஹ், செயல் தலைவர் அவர்கள் வந்து சாரி தேசிய செயல் தலைவர் அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழகம் வந்திருக்கிறாரு. சென்னையில நீங்க வரவேற்க போயிருக்கீங்க. இதுல எலெக்ஷன் வர நேரத்தில் ஆஹ், இவர் வருகை எப்படி இருக்கு அப்படின்னு மக்கள் ஆ- ஆர்வத்தோட இருக்காங்க. இன்னைக்கு அவர் என்ன பேசினாருன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, இன்னைக்கு அவர் அவர் வந்தது வந்து புதுவை நிகழ்ச்சிக்காக.
ம்.
புதுவையில் நடக்கிற சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்களை எல்லாம் சந்திக்கிறாரு. மண்டல அளவிலான கூட்டங்களுக்கு போறாரு. கிளை தனிப்பட்ட ஒரு கிளைக்கு கூட போறாரு. முக்கிய நிர்வாகிகளோட சந்திக்கிறாரு.
ம். தேசிய தலைவர்.
தேசிய தலைவர் அங்க புதுவையில சந்திக்கிறாரு.
ம்.
நமக்கு ஒரு பெருமை என்னன்னா, நேரடியா பதவி ஏற்றவுடன் முதல்ல தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கார்.
ம்.
சென்னை விமான நிலையத்திலிருந்து அவருடைய அரசியல் பயணம் தொடங்குதுன்னு கூட சொல்லலாம். தேசிய தலைவரான பிறகு தமிழகத்தில் தொடங்குது.
நிச்சயமா தமிழகத்தில் தொடங்குது. ம்.
அப்ப எங்களுக்கெல்லாம் உற்சாகம் தானே, கட்சி நிர்வாகிகளுக்கு எல்லாருக்கும் உற்சாகம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு காலை நேரத்தில் கூட பல்லாயிரக்கணக்கான நிர்வாகிகள் வந்து வரவேற்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா ஒரு ஒரு நாள் இடைவெளியில கட்சி நிர்வாகிகள் இந்த அளவுக்கு ஆர்வத்தோடு வந்து சேர்றது பெரிய கஷ்டம். என்ன, நேற்றைக்கு முன்தினம் தான் அவர் வருகை வந்து எங்களுக்கு தெரிய வந்தது. நேற்றைக்கு முன்தினம் பிற்பகல் தெரிய வந்து இன்னைக்கு காலையில் இவ்வளோ பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்தது எங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிறது.
கண்டிப்பா
அந்த அளவு கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள் என்பதைத்தான் இது காட்டுது. அடுத்து மீண்டும் தலைவர் செயல் தலைவர் அவர்கள் திரு நிதின் நபீன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கும் வருவார். அது விரைவில் வருவார். ஏன்னா இனி அவர் நிச்சயமா இந்த பொறுப்பேற்றவுடன் நடைபெறக்கூடிய அடுத்து ஒரு ஐந்து மாநில தேர்தல் வர இருக்கிறது. அந்த தேர்தல் நடக்கிற மாநிலங்களாக அவர் முன்னுரிமை கொடுத்து பய பயணம் செல்வார் என்று எதிர்பார்க்கிறேன்.
சார், இப்போ தமிழகத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வர இருக்கு. இன்னைக்கு செயல் தலைவர் அவர்கள் உங்களை போன்ற முக்கியமான தலைவர்களை சந்தித்திருக்கிறார். அவர் என்ன பேசினார், என்ன ஆலோசனைகள் சொன்னார் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, இன்னைக்கு அப்படி ஒரு ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டங்கள் எதுவும் நடக்கல.
ம்.
வரவேற்பு மட்டும்தான் நடந்தது. அடுத்து மீண்டும் வருவதாக தெரிவித்திருக்கிறார். அது வரும்போது நிச்சயமா எல்லா விதமான, ஏன்னா அவர் பீகார்ல இரண்டு முறை மந்திரியா இருந்திருக்கிறாரு. அடிப்படையில வயது குறைவா இருந்தாலும் அனுபவம் அதிகமாக, அரசியல் அனுபவம் அவருக்கு இருக்கிறது.
நிச்சயமா.
மாநில அமைச்சராக இருந்திருக்கிறாரு. அந்த வகையில் அவருக்கு அனுபவம் இருக்கும். ஒரு வரலாற்று வெற்றியை பீகார்ல கொடுத்திருக்கிறார்.
கண்டிப்பா.
பீகார்ல கிடைத்த வரலாற்று வெற்றியில அவருடைய பங்கு அதிகமாக இருப்பதாக தெரிஞ்சுக்கிறோம் நம்ம.
ம்.
அதனால அவருடைய வழிகாட்டுதல் ரொம்ப ரொம்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பயன்படும் என்பது நிச்சயமான உண்மை. அப்போ வந்து எல்லா கருத்துக்களையும் சொல்றேன்.
இப்போ இவர் மட்டும் இல்லாம இப்போ இரண்டு நாட்கள் கழித்து, அதாவது வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி டிசம்பர்ல பியூஷ் கோயல், அதாவது மத்திய மந்திரி, தேர்தல் பொறுப்பாளராக பாஜகவில் அறிவிக்கப்பட்ட அவரும் வந்து வருகை புரிவதாக வந்து தகவல் வெளியாயிருக்கு. இப்ப அவர் வந்து முக்கிய ஆலோசனைகள் வந்து அறிவிக்க போற ஆலோசனைகள் நடத்த போவதாகவும், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாநிலங்களும், அதாவது வரவேற்கக்கூடிய தேர்தல் நடக்கக்கூடிய மாநிலங்களிலும் ஆலோசனை நடத்த இருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்கு. யார் யாரை சந்திக்க போகிறார், யார்கிட்ட எல்லாம் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடக்க இருக்கா, அவரும் பேசுவாரா? ஏன்னா தேர்தல் பொறுப்பாளர் இல்லையா?
அவர் தேர்தல் பொறுப்பாளர் மட்டுமில்ல, ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கிய கட்சி தலைவர்களை எல்லாம் மாண்புமிகு பியூஷ் கோயல் அவர்களுக்கு நன்கு அறிமுகம் இருக்கிறது.
ம்.
தமிழகத்தினுடைய அரசியல் கள நிலவரம், இங்கே இங்கே நாம் செயல்படுத்த வேண்டிய நடவடிக்கைகள், நெளிவு சுழிவுகள் எல்லாமே அவர் அறிந்தவர். எனவே அவர் வருகை வருகைக்கு பிறகு இன்னும் சில மாற்றங்கள் வரலாம். பல கட்சிகளோடு அவர் பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஏனென்றால் அவர் டெல்லியில் இருக்கிற அகில இந்திய தலைவர்களோடு பேசிவிட்டு கலந்து விட்டு தான் சென்னைக்கு வருவார்.
ம்.
சென்னையிலேயும் திரு முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் அவர் சந்திக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா பிரதான எங்கள் கட்சியினுடைய கூட்டணி கட்சியுடைய பிரதான கட்சி, அவங்க தலைமையில தான் இங்கே நம்ம தேர்தலை சந்திக்க போறோங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம்.
இப்ப கூட்டணி கட்சியோட வந்து சீட் பேச்சுவார்த்தைகளும் நடத்துவாரா?
அதுக்கான காலகட்டம் இதுவா இன்னும் இன்னும் கொஞ்சம் தாமதமாகுமா எனக்கு தெரியல.
ஏன்னா அமித்ஷா அவர்களுடைய வருகை இருப்பதாக வந்து தகவல் வெளியானது. அதுக்கு முன்னாடியே வந்து மத்திய மந்திரி அவர்கள், தேர்தல் பொறுப்பாளர் அவர்கள் வருகிறார் அப்படிங்கிறது.
இல்லை இல்லை அமித்ஷாஜி அவர்கள் வருவதா எந்த தேதியும் குறிப்பிட்டு எந்த அதிகாரப்பூர்வ செய்தியும் வரல.
அதான் குறிப்பிடவில்லை. ம்.
நம்ம பத்திரிகை ஊடகங்கள் தான் அவங்கவுங்க பாஞ்சாம் தேதி வர்றாரு, எட்டாம் தேதி வர்றாருன்னு அவங்கவுங்க போட்டுட்டு இருந்தாங்க. கட்சியில வந்து எந்த உறுதியான தகவலும் வரல.
ம்.
அவர் இங்க வருவார்னு சொன்னன்னைக்கு மாநில தலைவர் அவர் அங்க டெல்லியில சந்திச்சிட்டு இருக்காரு.
கண்டிப்பா.
அப்படித்தான் அது இருந்துச்சு. உறுதியெல்லாம் ஒன்றும் தெரியல. பட் அவர் அவருடைய பணி வேற, இவருடைய பணி வேற. இவர் தமிழகத்துக்கு தேர்தல் பொறுப்பாளர் இருக்காரு. இங்கே ஏற்கனவே பொறுப்பாளர் இருந்தவர் அசாமுக்கு பொறுப்பாளராக போயிருக்காங்க. உள்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் எல்லா மாநிலம் பன்னிரெண்டு மாநிலத்திலையும் அவர் கண்காணிப்பாங்க.
ம்.
அதனால இங்கே தமிழ்நாட்டு அரசியல் களத்தை நன்கு புரிந்து வைத்திருக்கிற மரியாதைக்குரிய பியூஷ் கோயல் அவர்கள் இங்கே பொறுப்பாளராக வருவது, வந்து இந்த பணியை தொடங்க இருப்பது ஒரு மிக மகிழ்ச்சியான செய்தி. அவர் நிச்சயமாக ஒரு வெற்றி வாய்ப்பை, வெற்றிக்கான சூழ்நிலையை உருவாக்குவதற்கு வழிகாட்டுவார். அதில் எந்த எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்ப ஆளும் திமுக வந்து கண்டிப்பா பீகாரை தொட முடியாது, தெலுங்கானாவை தொட முடியாது அப்படின்னு வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. கேரளாவை சுத்தமாக தொட முடியாது அப்படின்னாங்க. நாற்பத்தைந்து ஆண்டுகள் கழித்து ஒரு சாதனை படைச்சிருக்கு திருவனந்தபுரத்துல. அதுவும் வந்து பெண்களின் ஓட்டுகள் அங்கேயும் வந்து அதிகமாகி இருக்கு, படித்தவர்களின் ஓட்டுகளும் அதிகமாக இருந்திருக்கு அந்த இடத்துல. இப்போ பாஜகவினுடைய அடுத்த கண்காணிப்பு வந்து தமிழகம் தான், பார்வை அந்த இடத்துலதான் இருக்கு. அதாவது ஆளும் கட்சியும் வந்து பாஜகவே வந்து ஒரு பயத்தோட தான் பாக்குது.
இப்போதைக்கு இப்போதைக்கு தேர்தல் களம் பாஜகவுக்கு சாதகமா இருக்கு.
ம்.
ஏன்னா கடந்த தேர்தல் வாக்குகளை வச்சுதான் கட்சியினுடைய நிலைப்பாடுகளை அறிய முடியும். இப்ப கடந்த தேர்தல் என்ன வாக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கடைசியாக நடந்த தேர்தல்.
ம்.
அதற்கு முன்னாடி இருக்கிற தேர்தல் பல தேர்தல் நம்ம கணக்கு எடுத்துக்க முடியாது.
கண்டிப்பா.
திமுக ஒரு இடத்துல ஜெயிச்ச வரலாறு இருக்கு, நூத்தி எண்பத்தி நாலு இடங்களை ஜெயிச்ச வரலாறு இருக்கு.
நிச்சயமா.
அதனால கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் நம்ம எப்படி ஒப்பீடு பார்க்கணும்னா கடைசியா நடந்த தேர்தல் வாக்குகளை வச்சுதான் ஒப்பீடு பார்ப்போம்.
ம்.
அதனால மக்களுடைய கரண்ட் மனநிலை, அந்த மனநிலை இங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிரதம வேட்பாளரே இல்லை.
எப்படி இருக்குன்னு.
திமுகவுக்காக ஒரு வேட்பாளரை காமிச்சாங்க. அதுவும் கூட்டணி, இந்தி கூட்டணி, அவர் இவருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ராகுல் காந்தின்னு இன்டைரக்டா புரிஞ்சுக்கிட்டு மக்கள் வேலை பார்த்தாங்க. நமக்கு தெளிவா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதமர்னு சொல்லி நம்ம வாக்கு கேட்டோம். பதினெட்டரை பெர்சன்ட் அவங்க ஒரு இருபத்தி ரெண்டரை இருபத்தி மூணு பெர்சன்ட், ஏறத்தாழ நாற்பத்தொன்னு நாற்பத்தொன்றரை பெர்சன்ட் நாற்பத்தி ரெண்டு பெர்சன்ட் களத்துல ஓட்டு வாங்கி இருக்கிற ஒரு கூட்டணி கட்சி. இதுல வந்து தேமுதிக இன்னும் சொல்றோம், ஒன்பதாம் தேதி கடலூர்ல சொல்றோம், டிடிவி அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் பொறுத்துருங்க, நாங்க டிசம்பர் இறுதியில சொல்றோம் சொல்றாங்க. ஆனா ஜி கே வாசன் ரொம்ப உறுதியா செயல்பட்டு இருக்காரு.
நிச்சயமா.
அப்போ மற்ற இயக்கங்கள் ஏற்கனவே கூட தான் இருக்காங்க.
ம்.
திரு ஜான் பாண்டியன் அவர்களோ, டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களோ, திரு ஏசிஎஸ் அவர்களோ, ஐஜேகே கட்சியோ, இங்கதான் இருக்கு.
ம்.
திரு ஜெகன்மூர்த்தி அவர்கள் திமுகவை அகற்றணும்னு தினசரி குரல் கொடுத்துட்டு இருக்காரு.
ம்.
அப்ப அதுல எல்லாம் எந்த குழப்பம் இல்லை. இதெல்லாம் சேர்ந்தா ஒரு நாற்பத்தி ரெண்டு சதவிகித வாக்குகளை கொண்ட கூட்டணி கட்சி இதாக தானே இருக்கும். இப்ப திமுகவுக்கு அடுத்தபடியா திமுகவை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் சக்தி நமக்கு தான் இருக்கும்.
அப்படின்னா விஜய்க்கு சவால் விடுறீங்களா?
விஜய்க்கு நிச்சயமா சார், விஜய் களத்துல இருக்கிற கட்சின்னு அவர் யார சொல்றாரு? கம்யூனிஸ்ட் கட்சிகளை சொல்றாரா என்னன்னு தெரியல.
ம்.
களத்துல இல்லாத கட்சின்னா களத்துல இல்லாத கட்சி அவர் கட்சி தான். ஏன்னா களத்தை இது வரைக்கும் பார்த்தது இல்லை.
பாக்க அவருக்கு அவரே சொல்றாரா? அவர் வந்து சீமான சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எடுத்துக்கிறாங்க.
அது யார் வேணாலும் இருக்கட்டும், சீமானையும் சாதாரணமா சொல்ல முடியும். முப்பது லட்சம் வாக்குகளை அவர் வந்து பெற்றிருக்கிறாரு. எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறவரை களத்துல இல்லாத கட்சின்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. நிச்சயமா.
இன்னைக்கு தமிழகத்துல அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியில அதுவும் ஒண்ணுதானே.
ம்.
அவர் வந்து போற போக்குல களத்துல இல்லாத கட்சின்னு அவர் எப்படி சொல்ல முடியும்? அப்ப களத்துல யாருமே இருக்கக்கூடாதுன்னு எல்லாரும் மூட்டையை கட்டி வீட்டுக்கு போயிடணுமா? இன்னைக்கு பிரதான எதிர்கட்சி நாங்க தான். பிரதானமா அதிகமான ஓட்டுகளை நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெற்றிருக்கிற கட்சி நாங்க தான், தேசிய ஜனநாயக கூட்டணி தான்.
ம்.
இப்ப அதே கூட்டணி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் தலைமையில இன்னைக்கு கூட்டணி அமைச்சு தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க போறோம். ஏன்னா அவர் முப்பது ஆண்டு கால சினிமால பல அரசியலை பார்த்தவர், பல அரசியல் தலைவர்கள் மாதிரி அவங்கள வில்லனா வச்சு ஒரு ஆக்ட் பண்ணியிருக்காரு. அதுல எல்லாம் நிறைய அவருக்கு அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கும்.
சினிமாவும் வந்து ரியல் லைஃப் ஒன்னாயிடுமா சார்?
ரியல் லைஃப் இருந்தாலும் சினிமா பிரதிபலிப்பு.
ம்.
நீங்க அதானே சினிமாவை பாக்குறீங்க. அங்க சினிமாவில ஒரு கேரக்டரா மாறி தானே உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க.
ம்.
சினிமாவும் அரசியலும் ஒன்னா ஆக முடியாது. பட் சினிமா வந்து அரசியல், பொதுமக்களுடைய வாழ்க்கையினுடைய மற்றொரு பிம்பம் தான் சினிமா.
எஸ்ஐஆர்ல வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களுக்கு வந்து இன்னைக்கு தமிழகத்தில் நீக்கப்பட்டது. ஏற்கனவே சொன்னபடி வந்து ஒரு கோடியை தொடும் அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. திமுக அப்படியே அதிர்ச்சியில வந்து உறைஞ்சு போன மாதிரி இருக்காங்க அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியாரும் சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நம்ம ஏற்கனவே இதை பத்தி நிறைய பேசியிருக்கோம்.
ரொம்ப நியாயமான பணிகள் நடந்திருக்கிறது.
ஆனா தேர்தல் ஆஹ் அதிகாரிகளே சொல்றாங்களே, இன்னும் நியாயமான முறையில் நடந்திருந்தால் அதுக்கு மேலேயே வந்திருக்குன்னு அந்த பெண் அதிகாரி அவர்கள் சொல்றாங்க.
இல்ல அப்ப அப்படி சொல்றது தப்பு.
ம்.
அப்படி சொன்னா இப்ப பாதி நியாயமா நடந்திருக்கா, பாதி நியாயமா நடக்கலையா? என்ன பிரதிபலிக்கணும்னு தெரிஞ்சு பேச முடியாம தமிழ் பேசுறது கஷ்டப்பட்டு பேசுறாங்க, பாராட்டலாம்.
ம்.
நம்ம தான் அவங்க மொழியை படிக்காம இருக்கோம். அவங்க தமிழை கத்துக்கிட்டு இவ்வளவு பேசுறதே பெரிய வரவேற்கத்தக்க விஷயம்.
நிச்சயமா. ம்.
அப்படி சொல்ல முடியாது. எல்லா இடத்துலயுமே வெளிப்படைத்தன்மையா தானே நடந்திருக்கு. சரி, சில இடத்துல வெளிப்படைத்தன்மை ஏமாந்துருக்கோம், பிஎல்ஓக்கள் தவறு பண்ணியிருக்காங்க, தேர்தல் அதிகாரி தவறு பண்ணியிருக்காங்கன்னா தவறுகளை திருத்துவதற்கு, விடுபட்டவர்களை சேர்ப்பதற்கு உங்க வாக்காளர் பட்டியல இப்ப உங்க பேரு போல உங்க அம்மா பேர் இருக்கு, வயசு மாறி இருக்கு, முகவரி தப்பா இருக்கு, அப்படி தவறுகளை திருத்துவதற்கு, புதிதாக இப்ப வாக்காளரை மாறக்கூடியவர்கள் சேர்வதற்கு எல்லாத்துக்குமே வாய்ப்பு ஒரு மாசம் கொடுத்திருக்காங்கல்ல.
இன்னும் அடுத்த ஒரு இது ம்.
முதல்ல வந்து ஒரு கோடியே முதல்ல வந்து ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சம் வாக்குகளை நம்ம பரிசோதனை பண்ணோம், படிவங்களை கொடுத்தோம், திருப்பி வந்துச்சு, வரல, வாங்கி வச்சோம்.
ஆமா.
ஏஎஸ்டின்னு சொல்லி ஆப்சண்டு, சிப்டடு, டெட்டு எல்லாத்தையும் பார்த்து வச்சிருக்கோம். இப்ப டெட்டு ஏற்றத்தால இருபத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தோராயிரம் என்ன வந்திருக்கு.
ஆமா.
சிப்டடு வந்து அறுபத்தாறு லட்சம் வந்திருக்கு. இந்த சிப்டட்ல அறுபத்தாறு லட்சத்துல நிச்சயமா இன்னொரு ஒரு இருபத்தஞ்சு பெர்சன்ட் இல்லை ஐம்பது பெர்சன்ட் திருப்பி சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப நகர்ப்புறத்துல இருக்கிறவங்க எல்லாருமே புறநகர் பகுதிக்கு மாறுவாங்க.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்துல அதிகமான ஷிப்டட் இருக்கும், சென்னையில அதிகமான ஷிப்டட் இருக்கும், கோயம்புத்தூர் மாநகர்ல அதிகமான ஷிப்டட் இருக்கும்.
சென்னையில மட்டும் பதினாலு லட்சம் வாக்காளர்களுக்கு மேல வந்து நீக்கமாயிருக்காங்க இல்லையா?
ஆமா, இது வந்து நீக்கம்னா இது பர்மனன்ட் நீக்கம் கிடையாது.
ம்.
இறந்தவர்கள் பெர்மனன்ட் நீக்கம், அவங்க மேலுலகத்தில் எலெக்ஷன் நடந்தாதான் ஓட்டு போட முடியும். பட் ஷிப்டட் இந்த அறுபத்தாறு லட்சங்கிறது ஒவ்வொரு தொகுதி மாறி மாறி போயிருக்கிறவங்க, மாவட்டம் மாறி போயிருக்கிறவங்க, தமிழ்நாட்டிலே இன்னொரு பகுதி போயிருக்கிறவங்க மீண்டும் தங்களை வாக்காளராக இணைத்துக் கொள்ளலாம்.
நிச்சயம்.
அப்ப அது எல்லாமே நீக்கம்னு சொல்ல முடியாது. Shifted is temporary deleted.
சரி, ஏன் திமுகக்கு ஏன் வந்து இப்படி ஒரு பதற்றம்?
இந்த திமுகவுக்கு வந்து பழக்கம் வழக்கமா அவங்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குல்ல, கள்ள ஓட்டு கலாச்சாரத்துல அவங்க ரொம்ப எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, திமுகவுக்கு கை வந்த கலை அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறது. ஒரு வாக்காளர் பட்டியலில் முப்பது பெர்சன்ட் சென்னையில முப்பத்தஞ்சு பெர்சன்ட் வாக்காளர் பட்டியல ஆளே இல்லைன்னா அந்த வாக்காளர் பட்டியலை உண்மையான வாக்காளர் பட்டியல்னு சொல்லலாமா? அதை அந்த உண்மையை கண்டுபிடிச்சா இவங்களுக்கு இவ்வளவு வைத்தறிச்சல், கோபம், வெறுப்பு வருதுன்னா இவங்க சட்டத்துக்கு விரோதமானவர்கள்.
நிச்சயமா.
நியாயமான தூய்மையான ஒரு வாக்காளர் பட்டியலை உருவாக்குவதற்கு எதிராக இருக்கிற மனநிலை இவங்களை இந்த இதைத்தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு, போய் வேலை பாருங்க, போங்க போங்க, இங்க வந்து உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு அங்க போய் வேலை பாருங்க, உனக்கு எல்லா சான்ஸும் அவங்க கொடுக்குறாங்க, எல்லா வகையிலையுமே அவங்க வந்து திருத்தம் பண்றதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, புதுசா சேர்க்க வாய்ப்பு கொடுக்குறாங்க.
ம்.
அப்ப அதெல்லாம் விட்டுட்டு இங்க கோர்ட்ல வந்து நிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கோர்ட்டை சொல்லி அனுப்புறாங்கல்ல. பல கேசுகள் போட்டாங்க, கேரளா போட்டாங்க, இவங்க போட்டாங்க, மேற்கு வங்காளம் போட்டாங்க, எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு நாங்க விசாரிக்கிறோம்னு அனுப்பிட்டாங்க. ஏன்?
அவ்வளவுதான்.
அவங்களுக்கு தெரியும், வாக்காளர் பட்டியல்ல இருக்கிற ஒவ்வொருவருக்கும் படிவத்தை வழங்குறாங்க, படிவத்தை பூர்த்தி பண்ணி கேட்கிறாங்க, படிவம் வந்ததெல்லாம் கணக்குல வச்சுக்கிறாங்க, வராதவங்களை இல்லாதவங்களை கண்டுபிடிக்க முடியாத நீக்குறாங்க.
இல்ல எல்லாரும்
அப்ப நீ இந்த இடத்துல எல்லாம் வேற ஒரு இடத்துக்கு போயிட்டீங்கன்னா திருப்பி சேர்த்துக்கன்னு சொல்றாங்க, புதுசா சேர்க்கிறியா சேர்த்துக்கன்னு சொல்றாங்க.
ம்.
அதுல தவறுகளை திருத்திரியா திருத்திக்கன்னு சொல்றாங்க. கட்சியினுடைய பிஎல்ஏ டூக்களுக்கு, அதிகாரப்பூர்வ பிஎல்ஏ டூக்களுக்கு, அந்த தொகுதியினுடைய ஒரு தனிநபருக்கு, வாக்காளருக்கு, அந்த தொகுதிக்குள்ள இருக்கிற வாக்காளருக்கு, அந்த தொகுதியில் இருக்கிற எந்த வாக்காளருக்கும் எந்த வாக்காளர் மீதும் சந்தேகம் இருந்தா நீக்குவதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கலாம்னு சொல்றாங்க.
கண்டிப்பா.
இப்ப என்ன இல்ல, இதை ஏன் நீங்க எதுக்குறீங்க?
ம். நிச்சயமா.
ஐயோ போச்சு, தொண்ணூத்தி ஏழு லட்சத்தை நீக்கிட்டு இதுதான் ஃபைனல்னு சொல்லிட்டாங்க.
ஆனா இப்ப இப்ப வரைக்கும் அவங்க வாயே பேசலையே சார், பயத்துல.
பேச மாட்டாங்கம்மா.
ம்.
எப்படி பேசுவாங்க? நியாயமா ஒண்ணு நடக்கும்போது பேசுற என்ன ஏன் கிறுக்க உனக்கெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்க மாட்டாங்க மக்கள்.
இல்ல எஸ்ஐஆருக்கு எது எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சவங்க இப்ப இது நீக்கம் சொன்னது கூட அவங்க தெரியாம.
எஸ்ஐஆருக்கு நீக்க எஸ்ஐஆரே வேண்டானவங்க உண்மையான எஸ்ஐஆர் செயல்பாட்டை பார்த்துட்டு மூர்ச்சடைத்து நிற்கிறார்கள். இதை இழுத்து பேசினா மக்கள் நம்மளை விரோதமா பார்ப்பாங்க.
நிச்சயமா.
இப்ப என் வீட்டுல என் பக்கத்து வீட்டுல நாலு பேர் இறந்துட்டாங்க. நாலு பேர் இறந்த ஓட்டு இப்ப நீக்கிட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் அப்பா இது வழக்கமா வந்துட்டே இருந்துச்சுப்பா, இப்பதாப்பா நீக்கியிருக்காங்கன்னு மக்கள் இது நியாயமா பார்ப்பாங்களா, எதிராக பார்ப்பாங்களா?
கண்டிப்பா சார்.
இப்போ ஒரு காம்பவுண்ட்ல நாலு வீட்டுல ஊரை காலி பண்ணி கோயம்புத்தூருக்கு போய் அஞ்சு வருஷம் ஆகுது, அது வாக்காளர் பட்டியல வந்துட்டே இருக்கு, இப்ப நீக்கப்படுது.
ம். ம்.
இது அந்த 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 பிளாட்ல குடியிருக்கிறவங்க நல்லதா பார்ப்பாங்களா, கெட்டதா பார்ப்பாங்களா?
நல்லதாதான் பார்ப்பாங்க.
அப்போ மக்கள் எல்லாரும் கரெக்டா இருக்காங்க. திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் வழக்கம் போல அந்த மோடி மேல இருக்கிற அந்த பீதி இருக்கு பாருங்க, அந்த பீதி, அந்த பீதியில ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, எஸ்ஐஆர்லையும் சொல்லுவாங்க. அடுத்து வர்ற மகாத்மா காந்தி அந்த ஊரக திட்டத்துல வேலைவாய்ப்பு திட்டத்துல இப்ப அதை ஒண்ணு எடுத்து பேசுவாங்க.
வேலை வாய்ப்பு.
அடுத்து டீலிமிட்டேஷன் வரப்போகுது தேர்தலுக்கு முன்னாடி இவங்களே ஒரு பூச்சாண்டி பிடிச்சு பேசுவாங்க. அதுக்கடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு நாங்க எடுக்க முடியாது, மத்திய அரசு தான் எடுக்கணும்னு அது ஒரு குழப்பத்தை மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு உடனே நடத்து. ஒரு பக்கம் டாக்டர் அன்புமணி மாநில அரசை கேட்டு போராட்டம் நடத்துவாரு, இவரு மத்திய அரசை கேட்டு போராட்டம் நடத்துவாரு. இப்படி நம்ம என்ன பண்ணாலும் இவங்க கூத்தடிக்கிறதா நம்ம தமிழ்நாட்டின் காமெடி.
நீங்க பிரதமர்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு ஆ ராசா ஒரு விஷயம் பேசியிருக்காருல்ல சார். மோசஸ் வந்து கடலை பிளந்தார், புனித முகமது அவர்கள் நிலவை பிளந்தார், ஆஹ் பாரத பிரதமர் வந்து தேசத்தை மதத்தை வைத்து தேசத்தை பிளக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு மக்களவையில இன்னைக்கு ஆ ராசா அவர்கள் குற்றம் சாட்டி இருக்கிறார்.
வழக்கமா அவங்க பேசுறது இந்து விரோதி என்றால் அந்த ஆ ராசா தான் நம்பர் ஒன்னா இருக்காரு இன்னைக்கு திமுகல முதலமைச்சரை விட.
ம்.
ஏன்னா இந்துக்களெல்லாம் அவ்வளவு கேவலமா பேசுறது, இந்து மதத்தை கேவலமா பேசுறது, ரொம்ப அநாகரிகமான பேர் வழியா ஆ ராசா இருக்கிறாரு. அவரை மக்கள் எப்படி இந்து மக்கள் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம அவருக்கெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
நிச்சயமா.
இன்னைக்கு பங்களாதேஷ்ல ஒரு கொடுமை பாருங்க. ஒரு இஸ்லாம் மதத்துக்கு எதிராக ஒரு ஒரு சகோதரர் வந்து கருத்து தெரிவித்தார்னு ஒரு பொய்யான வதந்தியை பரப்பி அந்த த அந்த சகோதரனை கட்டி வச்சு தீயை வச்சு கொளுத்துற காட்சியை நான் பார்க்கிறேன்.
ம்.
அந்த காட்சி இங்க வர வேண்டாம். ஆனா நம்ம மக்களுக்கு, இந்து மக்களுக்கு கிடைக்கிற ஒரு நியாயமான ஒரு மரியாதை வேண்டாமா?
காசாவுக்கு பேசின தமிழக முதல்வர், நடிகர்கள் எல்லாம் ஏன் இதுக்கு பேசவே இல்லை? இன்னைக்கு வந்து வங்கதேசத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க. நீங்க இங்க இருக்கிற தமிழக மக்கள், ஆன்மீக பக்தர்கள், எனக்கு எல்லாத்துக்கும் சாமி தான் வேணும், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா கோவிந்தா கோவிந்தான்னு திருப்பதிக்கு மலையேறுறவங்க, சாமியே சரணமையப்பான்னு சபரிமலைக்கு போறவங்க, இவங்கெல்லாம் திருந்தணும். இவங்க திருந்துற வரைக்கும்
எதுக்கு மலைக்கு போக கூடாதுங்கிறீங்களா?
போற திருந்தணுங்க. மலைக்கு போறது அவருடைய உரிமை.
ம்.
அவர் வந்து அவர் குடும்பத்துக்காக மலைக்கு போறாரு.
எதுக்கு திருந்தணும்னு சொல்லுங்க.
அவர் சமுதாயத்தை திருத்தணும்ல.
ம்.
என் குடும்பம், என் பிள்ளை, என் மனைவி, என் மகள், என் மகன் தேவைக்காக நான் கோயிலுக்கு போறேன், அது மட்டும் எனக்கு போதும்னா அந்த சாமியை வஞ்சிக்கிறவங்கள, சாமியை நிந்திக்கிறவங்கள யாரு தட்டி கேட்கறது?
நிச்சயமா.
அப்ப நம்ம தானே கேட்கணும். அதைத்தான் நான் திருந்தணும்னு சொல்றேன்.
ம்.
நீங்க திருந்துனீங்கன்னா இன்னைக்கு பங்களாதேஷ்ல நடந்த கொடுமையை இங்க எதிர்த்து எல்லாரும் அறிக்கை விட்டுருப்பாங்க.
கண்டிப்பா.
ஒரு பூர்ணச்சந்திரன் நீங்க டீசல் ஊத்திட்டு உயிரை விடுறாரு
அது போலீஸ் பூத்துக்குள்ளேயே.
அந்த தம்பி, அதுவும் போலீஸ் பூத்து பெரியார் சிலைக்கு பின்னாடி நின்று கடவுள் இல்லை என்று சொன்னவருக்கு பின்னாடி நான் அந்த என்னோட உயிரை மாய்த்து கொள்றேன்னு சொல்லிட்டு திருப்பரங்குன்றத்துல தீபமா எரிக்க முடியல, ஏற்ற முடியல, நானே தீபமா மாறி போறேன்னு ஒரு தியாகம் பண்ணிருக்காருங்க.
திமுகவை சார்ந்தவர்.
இந்த கொடுமையெல்லாம் யாராவது கண்டிச்சு பேசுறாங்களா?
ம்.
இன்னைக்கு வேற ஒருத்தர் இது மாதிரி பண்ணியிருந்தா என்ன இருக்கும்? தமிழ்நாட்டுல பந்த் நடத்துவாங்க. அப்ப இந்த வெக்கக்கேடான விஷயத்த நம்ம ஏன் அடிமையா வேடிக்கை பாக்குறோம்?
கண்டிப்பா.
நமக்கெல்லாம் உணர்வே இல்லையா? உணர்வே இல்லையா? ஒரு கந்தல் மலைன்னு படம் எடுத்தா ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறான், தேர்வு கொடுக்க விட மாட்டேங்கிறான்.
ம்.
அரசாங்கமே சொல்லிடுவீங்க போல இந்த மாதிரி படத்தை நீ ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு. எவ்வளவு கொடுமை! எல்லாம் ஒருதலை பட்சமா மதச்சார்பற்ற கூட்டணின்னு சொல்லி முழுக்க முழுக்க மதச்சார்பா ஒரு கூட்டணி இருக்க திமுகவை தமிழகத்தில் இருக்கிற பக்தர்கள், ஆன்மீக பக்தர்கள், வீட்டுல இருக்க பெண்கள், விளக்கேத்துற பெண்கள், தன் வீட்டுல விளக்கேத்தும் போது திருப்பரங்குன்றத்துல தீபத்தூர்ல விளக்கேற்ற முடியலையேங்கிற வருத்தம் ஒவ்வொருத்தருக்கு இருக்குல்ல. கார்த்திகை விளக்கேத்துற முழுவதுமே ஒரு வருத்தத்தோட தான் இருந்தாங்க பெண்கள்.
கண்டிப்பா.
எல்லார் வீட்டுல இதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பூர்ணச்சந்திரன் இறந்தது எவ்வளவு பெரிய கொடுமை.
கண்டிப்பா.
இதெல்லாம் திமுக தான் காரணம், திமுக கூட்டணி கட்சி தான் காரணம், சிறு விடுதலை சிறுத்தை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் தான் காரணம், இந்த கம்யூனிஸ்டுகள் தான் காரணம், அந்த சு வெங்கடேசன் தான் காரணங்கிறது மக்கள் புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா சார்.
நீங்க எல்லா மதத்தையும் போட்டுறீங்க, நல்லா போட்டுருங்க. இந்து மக்களை மட்டும் ஏன் அவமதிக்கிறீங்க? இந்து கடவுள்களை மட்டும் ஏன் அவமதிக்கிறீங்க? உங்களுக்கெல்லாம் மனச்சாட்சியே கிடையாதா அப்படிங்கிற கேள்வியை மக்கள் பார்த்து கேட்கணுமா?
கண்டிப்பா.
மக்கள் ஏமாளியா இருந்தா கோமாளிகள்லாம் ஆட்சி நடத்திக்கிட்டு தான் இருப்பாங்க.
கண்டிப்பா. கோமாளின்னு முதல்வரை சொல்றீங்களா?
ஆட்சி நடத்துறது கோமாளிகள்னு பழக்கம் இருக்குல்ல, முகமது பின் துக்ளக்ல இருந்து.